விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குன்னு பார்த்தா நண்பர்களே, New Holland முப்பத்தி ரெண்டு முப்பது ப்ளஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுங்க. ஹெச்பின்னு பார்த்தா நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி கொண்ட வண்டிங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தா செகண்ட் ஓனர் வண்டிங்க. வண்டியோட புக் கண்டிஷன் பார்த்தா புக்கு கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இல்லை. Single clutch, normal steering, normal brake option கொண்ட வண்டிங்க. இது கண்டிஷன் பார்த்தா இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் தெளிவான கண்டிஷனுக்கு ஓனர் தரப்புன்னு சொல்லியிருக்காருங்க. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா front side thirty five percentage, back side twenty five percentage அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Thiruvannamalai District cheyyarலாங்க இருக்குது. இதே போல் டிராக்டர் இருக்குன்னு நண்பர்கள் சேனலில் போட்டு கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ மேக் பண்ணி விரைவாக உங்கள் டிராக்டர் சேல்ஸ் பண்ண உதவும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சங்க. ப்ரைஸ் சென்சிபிள் தாங்க. நேரடியாக போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த வண்டி வாங்கணுங்க நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஓனர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.